ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ இது. இது இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒம்பது மணிக்கு போயிட்டு ஒரு மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அங்கே போன முடியிற டைமில். ட்ரெயினில் என்ன கூட்டம் மட்டும் பாருங்கள், செம்ம கூட்டம் ட்ரெயினில். இங்கேருந்து போயிட்டு அதுக்கப்புறம் பார்க் ஸ்டேஷனில் இறங்கி அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் இருந்து பஸ்ஸு போகல, ஆட்டோ போகல, எதுவுமே போகல. அங்கேருந்து ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நடந்தே போனோம். தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. அந்த வெயிலில் அப்படி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா போனோம் அப்படின்னு நினச்சிட்டோம். போயிட்டு வர்றதுக்கு மணி எப்படி நாலு ஆயிடுச்சு. ஒரு வாட்டர் பாட்டில் இருபது ரூபா, வாட்டர் பாட்டில் முப்பது ரூபா. எல்லாரும் வீட்டிலேருந்தே பார்த்துருக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டத்தோட இந்த பதிவு பதிவு பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ரொம்ப டயர்டாகிட்டேன் அன்றைக்கி. ஸோ அதனால் வந்து நான் வீட்டில் கூட வீடியோ போடல. அப்போ
இந்த வீடியோ போடணும்னா உலகம் அழிஞ்சிரும்ல.
வந்தது. ஓகே, பாய். அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் பாருங்கள். ராக்கெட் ஓடுறாங்க, ராக்கெட் ஃப்ளை ஃப்ளைட் ஓடுறாங்க, ஃப்ளைட் ஓடுறாங்கன்னா நம்மளை வச்சு தாச்சிட்டாங்க. முடியல. போன ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இப்போ எப்படி வந்திருக்கோம் பாருங்க, நொந்து.